வணக்கங்க, நான் உங்க ராகவி பேசுறேன். இன்னைக்கு வந்து யாரை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, Bigg Boss celebrities வந்து அஹ், மூணு பேர் வெளியே வந்திருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம oviya, namitha, அப்புறம் ஜூலி. ஜூலி வந்தாங்க, ஆனா என்ன ஆனாங்க அப்படின்னு எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்கு. அவங்க வந்து ஃபேன்ஸ்ன்னு ஏதோ பாவப்பட்டு மூணு பசங்களை புடிச்சு வச்சு ஏதோ போட்டோ எடுத்து போட்டிருக்காங்கங்க ஆன்லைன்ல. அதை வந்து கண்டிப்பா நம்ம அதை பத்தி பேசியே ஆகணும். என்னன்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து இப்ப வெளியே தலை காட்ட முடியாத நிலைமையில இருக்காங்களாங்க. இதுல இந்த பொண்ணுக்கு இது தேவையா அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுதுங்க. அட்லீஸ்ட் இனியாவது திருந்தினா பரவாயில்லப்பா அப்படின்னு தோணுது. இதுல namitha என்ன பண்ணிருக்காங்கன்னா, உள்ளூர்ல வந்து பப்பு வேகலையா, அதனால வெளியூர் போயிட்டு I'm free பேர்ட்னு போட்டு பேர்டு மாதிரியே ஒரு போஸ்ட் கொடுக்குறேன்னு ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அதை பாருங்க ஃபர்ஸ்ட். கண்ணு கெட்டு போயிடுச்சுன்னா தயவு செய்து என்னோட வீடியோவை அன்லைக் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம oviya மேடம், அவங்கள பத்தி சொல்லவே வேண்டியது இல்லைங்க. ரசிகர்கள் பட்டாலும் அப்படியே குவிஞ்சிட்டு தான் இருக்குன்னு சொல்லணும். அவங்க வந்து ரெண்டு நாள் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் இங்க சென்னையில இருந்தாங்க. அப்ப சிட்டி சென்டர் போன வீடியோஸ் எல்லாம் நாங்க அப்லோட் பண்ணோம். அதுக்கப்புறம் கேரளால போயிட்டு அவங்க ஃபேன்ஸோட பைக்லயே போனாங்க. அது செமையா இருந்ததுங்க. அதையும் ஷேர் பண்ணோம். இனி அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறத ஒவ்வொன்றா உங்களுக்காகவே நாங்க வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்க. பிடிக்கலைன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணி என்ன நாங்க மாத்திக்கலாங்கிறத எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. இந்த எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.